Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
3, 4, 5, 6, 7, 8, 8, 9, 10, 11. வணக்கம்.
வாழ்க.
வணக்கம்.
யார் என்று தெரிகிறதா?
தெரிகிறது.
நான் எங்கிருந்து வருகிறேன் தெரிகிறதா?
சாணி சோத்தன் என்று தெரிகிறது.
பூம்புகார் தானே?
சாணி சோத்தனாவா?
என்னடா பின்னாடி என்னடா மாட்டின்னு வந்துக்கிறேனுமா? டேய்
ஏய், கருமாரிப்பட்டிலிருந்து வருகிறேன்.
கருமாறு பத்தியா?
ஆமா,
ஏன் கருமாதிக்கு போயிரு? என்ன கருமாறு பத்தி?
கண்ணமாபுரி நாடு.
ஊரே சரியா தொலை தொலை. டே வாடா டேய் திக்கோயா வாடாங்க.
யாரு யார் திக்குவாயா?
என்ன சமாச்சாரம்?
ஓலையா தந்துக்கிறேன்.
வாழையா?
ஆ,
வெட்டுக்கூலி எப்படிப்பா?
110 ரூபா.
110 ரூபாயா?
ம்.
மெய்கிருத்தே நாரிக்கு தேவடா?
ஏய் கம்யூனிட்டியா, அந்த ஓலையை சொல்கிறாங்க.
டேய், நீங்க கூலி தானே கேட்டீங்க, 100க்கு 10 ரூபான்னு சொல்றேன்.
வெட்டுக்கூலி வெட்டுக்கூலி
அது என்னதோ சொல்லுவாங்க. ஓலை தந்துக்கிறேன்.
என்ன ஓலடா?
லிகிதம் இரு, வருகிறேன்.
லிகிதா என்ன பயிராப்பா இது?
போன் பையாக்கு தெரியல எங்கடா தோக்குது. ஆ தாருங்க.
ஓரமா இரு. ஐயா
மயிறு
காவலன்,
கண்ணமாபுரியிலேருந்து வந்திருக்கா, ஓலை வந்திருக்குதுங்க.
லிகிதம் வந்திருக்கிறதா?
ஆ
என்னவென்று படித்து பார்.
பச்சி பாரு, அண்ணான்னு தெரியல. படி படி, நீ படி.
இருடா பையா, கொஞ்ச நேரம் இருடா.
பனி பெய்யுது,
ம் அட அம்மா தாலியா இருக்க. யோ உன்னை ஓத்தா பார்த்தாலும் உங்கள் அப்பன் பார்த்தானாயா பாவியா?
ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தோம்.
நானே கண் தெரியாது, இப்போ தான் லைட்டில் தூக்கி பார்க்குறேன். இப்படியே லைட் தெரியா கம்மியா
ஏன்னா
கண்ணாடி ரவா இருந்தால் கூட ரவா.
படிக்கிறியா இப்ப?
ஆ அங்கே வச்சுருந்தாங்களா அந்த கண்ணாடி?
ஏன்னா
எங்கே எடுத்துன்னு போயிட்டாங்க?
கண்ணாடி கொடுப்பா.
என்கிட்ட பேசுனா அவங்கன்னா அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் சேர்ந்து பார்த்துருந்தா பாதி பாதி பார்த்தாங்களா என்ன?
ஆ இதுக்கு அவனுக்கு கேட்கணும் அந்த ஆளை.
பெத்துக்கிட்டு அவங்க அம்மா
சரி, இந்தா கண்ணாடி.
ஆ அது வேணா, அது வெளியாகுது, கருப்பாக இருக்கணும் ரவா.
எத்து முட்டாக்குறான்
அது அவனே தூக்கி போட்டு போகிறான் பாத்த. சரி விடு, வேணா விடு, எப்படிதான் அவனை பார்த்துக்கிறேன். படி அரைப்படி காப்படி ஏன் இப்படி கொளத்துப்படி கீழே வந்து கணத்துப்படி நீ சரியா படி.
படி தெரியாதெல்லாம் வச்சுக்கிறியா மண்ணா?
டேய், என்ன புரியவில்லையா?
வாவ் படி அரைப்படி காப்படி வீசப்படியா வாசி கொட்டாப்புளி சித்துளி பெரியவுளி வந்த வாசி.
மாமா நல்லா வாசிங்க. ஆ
அது அனைவருக்குமே தெரியும். குடி குடி.
அதுல என்ன செய்திருக்கு சொல்லுங்க.
இரு கொஞ்ச நேரம் இரு. எத்தாந்தவனே டேய் உன் போய் பூனை போடுறான், நீயே படி.
என்ன ஏன் படி தெரியாதெல்லாம் வச்சுங்கிறாரு மன்னர்.
செய்திகள் வாசிப்பது சாத்தூர் சாணி சோட்டான்.
செய்தியா? பரவாயில்ல.
ஆரணி முயாண்டி விலாசில் அடுக்கி வைத்திருந்த 6 அடி அப்பளம் சரிந்து 6 பேர் படுகாயம்.
ஆ அப்புறம் தெரிஞ்சு அடுப்பா.
கொசு மேலே பஸ்ஸு மோதி அடாடா 21 பேர் படுகாயம், 2 பேர் பலி.
ஆ எத்தனை?
பஸ்ஸை தூக்கி ஹாஸ்பிட்டலிலும் கொசு தூக்கி மெக்கானிக் செட்டிலும் உடம்படி உத்தரவு. ஆரணி அடுத்த அரியாளம் கிராமத்தை சார்ந்த சேகர் ஆபரேட்டர் 60 வயசு ஆயாவை கருப்பைத்திருக்கிறான் கதற
அடப்பாவி டேய், 60.
அவனுக்கு தூக்கு தண்டனையாக இபிகோ 300 செக்ஷன் படி தூக்கு தண்டனை கொடுக்கும்படி உத்தரவு.
ஏ ஏ
ஆரணி அடுத்த மாம்பாக்கம் பக்கத்தில் இருக்கும் பெண்ணகர் கோவிந்தசாமி. ஓ my God, 30 வயசு அறியாத பெண்ணை கதற கதற கற்பழித்திருக்கிறான்.
30.
அடா அடா அடா. அவனை பிடித்து கொதிக்கின்ற எண்ணெயில் போட்டு அமுக்கி அமுக்கி எடுக்க வேண்டும். அப்பதான் அடங்குவான். இத்துடன் செய்தி முடிவந்திருந்து நாளை 6 மணிக்கு விரைவில் செய்தி தொடர்படும். நன்றி, வணக்கம். வாசித்து விட்டேன்.
டேய் மூஞ்ச வச்சு எழுதிக்கிறான் பாடுறா, உனக்கு எப்படி டேய் பூர்றா என் முகத்துல மீக்காத பூர்றா.
காவலன் முடியுங்கே.
ஐயா நீங்களே படிங்க
கண்ணமாவூர் நாட்டை ஆண்டு வரும் மயதேய மன்னன் வரைய மடல் என்னவென்றால் என்னுடைய மகளுக்கு செய்வரும், அதனால் அனைத்து மன்னர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று லிகிதம் அனுப்புகிறேன்.
தமிழ் எழுதிக்கிறாங்க.
ஓ
நான் சீனா இங்கே தெலுங்கு மலையாளம் கேரளா அந்த மாதிரி தான் படிப்பேன். தமிழில் நம்மளுக்கு படிக்க தெரியாது.
காவலன் கேட்டுரா?
ஐயா கேட்டங்க.
நம்ம என்ன பண்ணுறது
இப்பொழுது புறப்பட வேண்டிய கண்ணமாபுரி, அதற்குண்டான ஏற்பாடு விரைவில் செய்து முடி.
ஆ ஆகட்ட விடு
வந்தவரை நல்லா கவனி.
சாமி? வந்துக்கிற எதுனா கவனிச்சு அனுப்பான்.
கவுன்
அடாங்க
ஆமாம், அனைத்து நாட்டு இளவரசருக்கும் மன்னர்களுக்கும் விகிதம் கொடுத்து விட்டாயாம்.
எல்லாருக்கும் லிகிதம் கொடுத்து விட்டேன். இதோ வந்திருக்கிறார் பரோட்டா நாட்டு இளவரசர்கள், இந்த நாட்டு இளவரசர்கள், இந்த நாடு சால்னா நாட்டு இளவரசர்கள்.
யார் பரோட்டா நாட்டு இளவரசர்? சாலா நாடா?
ஆமாம், அண்ணாண்ட உக்காந்துருக்கு போண்டா.
உங்க நாடாதா?
ஆமா, பத்தி எப்படி இது பாரு.
அடப்பா, எங்க மொத்தம் எல்லாம் சிமெண்டேலே போட்டு குழாய் பிடிக்கிறீங்க.
ஏண்டா அவனில் 56 தேசங்களுக்கு லிகிதம் கூறானா?
இன்னாண்ட பார்த்தா தென்னை மரங்குது, இன்னாண்ட பார்த்தா புங்க மரங்குது.
ஆமாங்க, பத்தியா எப்படி இது பாரு. ஆ,
டேய் எல்லாம் சிமெண்டாலே போட்டு கட்டிக்கிறீங்களா?
வேற எதுல கட்டுவாங்க?
நாங்கள் சேட்டாலே குழாய் பிடிக்கிறோமே நாங்க.
சாத்திலேவா?
ஆ
ஆடாப்பா.
டேய் சரி, இருந்தாலும் சுயவர ஏற்பாடு சிறப்பான முறையில் இருந்தது.
ஆ ஆமாங்க. ம், மன்னர் வந்து கொண்டே இருக்கிறார்.
இருந்தாலும் அனைவரும் வருக வருக வரவேற்பு கொடு.
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
மன்னர் மன்னவா வணக்கம்.
வாருங்கள் மன்னவா. ஆமா, நீங்கள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர்?
என்னுடைய நாடு அயோத்தி.
ஆஹா, அப்படியா?
என் பெயர் ஹரிச்சந்திரன். ஆமா,
ஆமாம். போட்டி நிபந்தனைகள் அனைத்து மருந்தால் வந்திருக்கிறீர்கள், அந்த சுயவரப்பதற்கு.
அறிந்தேன், தெரிந்தேன், அதனால் தான் வந்திருக்கிறேன்.
அப்படியா?
என்ன நிபந்தனை?
போட்டி நிபந்தனை அந்த வார்த்தைகளால் 7 புறவிகள் பூட்டப்பட்ட ரதம், அந்த ரதத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தினால் என்னுடைய மகள் சந்திரமதிக்கு நீங்கள் மணமகனாகலாம்.
இவ்வளவுதானே, நானே செலுத்துகிறேன்.
இவ்வளவுதான். ஆகட்டும்.
புறப்படு. மன்னர் மன்னவா, நன்றாக பாருங்கள்.
என்ன?
விந்தையில விந்தை. 7 புறவு இருக்கிறது. அதிலே 6 புறவைக்கு கடவுளை போட்டிருக்கிறது. ஆனால் ஒரு புறவைக்கு கடவுளை போடவில்லையே. இப்படி இருந்தால் எப்படி ரதத்தை செலுத்துவது?
சபா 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 சபா. ஹரிச்சந்திரா, இந்த போட்டினுடைய நிபந்தனையே அதுதான். 7 புறவிகளில் ஒரு புறவிக்கு கணவனம் போடவில்லை. அப்படி இருக்கும் ரதத்தை செலுத்த முடியாது. அதை யாரும் கண்டறியவில்லை. ஆனால் நீங்கள் சரியான முறையில் கண்டெடுத்து விட்டீர்கள். ஆகினால் உங்களுக்கும் என் மகள் ஹரிச்சந்திரன், அதாவது சந்திரமதிக்கும் இருவருக்கும் திருமணம். சந்திரமதி,
அப்பா
திருமணத்திற்கு சமம் தானே?
மணப்பெண்.
இதான் என் மகள் சந்திரமதி.
மன்னர் மன்னவா, என்ன விந்தை?
என்ன
நல்ல மனம் என்று வந்தவர் எல்லோரும் நியாயமேதான் எண்ணிப்பாரும்.
நல்ல மனம் என்று வந்தோர் இல்லாத நியாயமதில் நிற்பார்.
ஹரிச்சந்திரா?
நல்ல மனம் என்று வந்தவர் எல்லோரும் நியாயமேதான் எண்ணிப்பாரும்.
என்னப்பா ஹரிச்சந்திரா?
நியாயம் கொண்டிட்டோமாயோ,
நியாயமதில்
நியாயம் கொண்டிட்டோமாயோ, பல நிந்தனை செய்தாய், இது என்ன நியாயம்? நியாயமேதான் எண்ணிப்பாரும்.
நல்ல மனம் என்று எண்ணி வந்தோர் எல்லாம் நியாயமதில் நிற்பார்.
மன்னர் மன்னர் எல்லாம் இருக்கே, மங்கை இவை கத்தில் மங்கல்ல ஜோலிக்க மன்னர் மன்னர் எல்லாம் இருக்கே,
என்ன
மங்கையின் கழுத்தில் மாங்கல்யம் ஜோடிக்க மன்னர் மன்னர் எல்லாம் இருக்கேன்.
மன்னர் மன்னர் எல்லாம் இருக்கே, மங்கை இவை கத்தில் மங்கல்ல ஜோலிக்க மன்னர் மன்னர் எல்லாம் இருக்கே.
மங்கையின் கழுத்தில் மாங்கல்யம் ஜோடிக்க மன்னர் மன்னர் எல்லாம் இருக்கேன்.
சொன்ன உந்தன் என்ன பழிக்க, சொன்ன உந்தன் என்ன பழிக்க, பல நிந்தனை செய்தாய், இது என்ன நியாயம்? நியாயமேதான் எண்ணிப்பார். மன்னர் மன்னவா, ஏற்கனவே திருமணம் முடிந்த பெண்ணுக்கு மீண்டும் திருமணமா?
ஹரிச்சந்திரா? என்ன
வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். இப்படி தெரிந்திருந்தால் இந்த நாட்டுக்கு வந்திருக்கவே மாட்டேன். நான் வருகிறேன்.
ஹரிச்சந்திரா? ஹரிச்சந்திரா, என்ன?
ஜனனி,
என் மகளுக்கு திருமணம் முடிந்து விட்டதா? என்னுடைய மகளுக்கு யாரும் திருமணம் செய்தவில்லை, எந்த மனமும் நான் பார்க்கவில்லை.
அப்பா
என்னுடைய கண்களுக்கு தெரிந்து விட்டதே திருமாங்கல்யம்.
அப்பா, என்னப்பா இது கொடுமையாக இருக்கிறது?
என்ன ரகசியம் இது
ஹரிச்சந்திரா, நீ கூறு வார்த்தை எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னுடைய மகளுடைய கழுத்தில் மங்களமே எனக்கு தெரியவில்லையே, என் கண்களுக்கு தெரியவில்லையே.
இருக்கிறதே? நான் பார்த்து விட்டேன், என்னுடைய கண்களுக்கு தெரிந்து விட்டது.